ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நர்சரி கார்டனை சுற்றி பார்த்துட்டு நம்ம செடி வாங்கிட்டு போகலாம். 7 டேஸ் செடி வேணால் நல்லா புஷ்டியாக, நல்லா அழகாக, நல்லா ஹெல்த்தியாக அவ்வளோ செடி இருந்ததுங்க. பார்க்கவே நல்லா சந்தோஷமாக இருந்ததுங்க. எங்கிட்ட இந்த செடி இருக்குதுங்க. அதனால் நான் வந்து இதை வாங்கலை. உங்களுக்கு இதை காட்டுறேன். செடி நல்லா ஹெல்த்தாக இருக்குது. ஆனால் இந்த செடி பரவாயில்லைங்க. ரோஸ் வந்து வச்சுட்டே இருக்குதுங்க. நல்லா இருக்குது பாருங்கள் செடி பார்க்க. ரோஸ் செடியை விட இது நல்லா எனக்கு பிடிச்சதுங்க. அதனால தான் சரி இதை உங்களுக்கு காட்டுறேங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி ரகங்க. செம்பருத்தியில் கலர் கலராக கலர் கலராக எல்லா கலரும் இருக்குங்க. எங்கிட்ட இதுலேயும் எல்லோவும் வித்து ரெட்டும் இருந்ததுங்க. இப்போ அது வந்து இறந்துருச்சுங்க. வேறு ரகம் வாங்கலான்னு பார்த்தா பூ சரியாக இல்லைங்க. இதில் பூ இல்லாததுனால என்னால் வந்து கலர்ஸு செக்ஷன் பண்ண முடியல. அதனால் சரி இந்த செடி நான் வாங்கலைங்க. ஏன்னா இது வாங்கலான்னு தான் இருந்தேங்க. ஆனால் வந்து பூ மொட்டு மலர்ந்த மாதிரி எதுவும் செடியில் இல்லை, எல்லாமே மொட்டாகவே இருக்குதுங்க. அதனால் வந்து நம்மளால் செக்ஷன் பண்ண முடியலைங்க. சரி இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா குரோட்டன்ஸு. இந்த நர்சரி பார்த்திங்கன்னா எங்கள் சத்தியமங்கலத்திலே இருக்குதுங்க. அதனால் வந்து இது ஒன்றும் அவ்வளோ பெருசு இல்லைங்க. மீடியம் சைஸ் நர்சரி தாங்க. இருந்தாலும் நம்ம கேட்குற வெரைட்டி நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. சொல்லிவிட்டு வந்திருக்கிறேங்க. நான் எனக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இன்னும் 2-3 ரகம் எனக்கு கிடைக்கலிங்க. அதனால் சொல்லிவிட்டு வந்திருக்கேன். இது வந்து பேஷன் ஃப்ரூட்டுங்க. பேஷன் ஃப்ரூட் செடி ஒன்று எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் நான் இதில் ஒரு செடி வாங்கியிருக்கேன். பேஷன் ஃப்ரூட் ஒன்று வாங்கியிருக்கேங்க. இது ரொம்ப நாளாக நான் வந்து தேடிட்டு இருந்த செடிங்க பேஷன் ஃப்ரூட்டு. அப்புறம் பார்த்த உடனே நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து வச்சுட்டுங்க. இது வந்து அழகு செடிங்க. அதை பார்த்தா எப்படி இருக்குது பாருங்கள். நர்சரி போனோம்னா செடிங்களை பார்க்கும்போது எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இருக்குதுங்க. வித்தியாசமான செடிங்கள்லாம் அங்கே தாங்க பார்க்க முடியும். இது அலரி ரகங்க. அலரி ரகம் நானும் ரோஸ் கலரில் ஒன்று வச்சுருந்தேங்க. அப்புறம் வீட்டு முன்னாடி சில பேர் வைக்கக்கூடாது அப்படின்றதுனால அதை எடுத்துட்டுங்க. வெள்ளை அலரின்னு எல்லா கலர்லேயும் என்னென்ன கலரில் அலரி இருக்கோ அலரிலாம் எல்லா கலரும் வச்சுருந்தாங்க. பூவும் இருந்தது. எனக்கு தான் வந்து அதை வீட்டு முன்னாடி வைக்க ஒரு இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் தான் வச்சுருந்த அலரியே எடுத்துட்டேங்க. போதும் செம்பருத்தின்னு சொல்லி விட்டுட்டுங்க.
அலரி வேணால் நல்லா ஹெல்த்தாக நல்லா அழகாக, எனக்கு எல்லோ கலரில் பார்த்தது இல்லைங்க அலரி. ஆனால் அங்கே எல்லோ கலர்லேயும் இருந்ததுங்க. அது இப்போ எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே எல்லோ கலர்லேயும் கிடைக்கிது அப்படின்ட்டு. இதெல்லாம் மருதாணிங்க. மருதாணி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆனால் மருதாணியும் வச்சுருக்குறாங்க நர்சரியில். அவங்க அந்த நர்சரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய மருத்துவ குணம் சார்ந்த செடிங்கள்லாம் நிறைய கிடைக்குங்க. இது வந்து எலுமிச்சங்கன்றுங்க, எலுமிச்சம் செடி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு ரகம் தாங்க. நிறைய காய் வச்சுட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தேன், சரி நம்மக்கிட்ட கொடி லெமன் தான் இருக்குது, சாதா லெமன் இல்லை அப்படின்றதுனால இதுலேயும் ஒரு ரகம் எடுத்துருக்குறேங்க நான். மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரி இந்த செடி வந்து நல்லா சின்ன செடியாகவும் இருக்குது, காயும் நிறைய கொடுக்குதுன்றதுனால இதில் ஒரு ரகம் எடுத்துருக்குறேங்க. இது எலுமிச்சம் செடியும் ஒன்று எடுத்துருக்குறேங்க. அப்புறமேட்டு இது வந்து என்ன செடின்னா இந்த காகிதப்பூ இருக்குது பாருங்கள், அந்த காகிதப்பூ செடிங்க. இது காகிதப்பூ செடி மாதிரி தெரியுதுங்க. எனக்கு இது என்ன செடின்னு தெரியலிங்க. பலாப்பழங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச செடிங்க இது. ஆனால் வந்து வாங்கி வைக்க வந்து மாடியில் இது வச்சோம்னா அது சரியாக மாடியில் வச்சோம்னா சரியாக இது வந்து எவ்வளோ பெருசு வளர்ந்து காய் வைக்குமோ தெரிலிங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, இல்லைம்மா இது மாடியெலாம் வைக்க முடியாது, நிலத்துல தான் வைக்க முடியும் அப்படின்ட்டாங்க. அதனால் நான் விட்டுட்டேங்க இதை. இது வந்து வாட்டர் ஆப்பிளுங்க, ரெட்டு கலரு. ஆனால் வாட்டர் ஆப்பிள் வேணால் நான் வச்சுருக்கேங்க, இன்னும் காய் வைக்கல. அதனால் இதையும் பார்த்தேன், சரி இதுவும் காய் இல்லைங்க இதுலேயுமே, சரி இதுவும் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டேங்க. ஏன்னா காய் இருந்தால் வாங்கலான்னு ஒரு ஐடியா இருந்ததுங்க இந்த வாட்டர் ஆப்பிளில். ஆனால் காய் எதுவும் இல்லைங்க. எல்லாமே செடி நல்லா புஷ்டியாக தான் இருக்குதே தவிர காய் எதுவும் இல்லை. அதனால சரி இதுவும் வேண்டான்னு விட்டுட்டேங்க. ஜாதி மல்லி செடி, ஜாதி மல்லியும் நம்மக்கிட்ட இருந்து பூ பறித்து பறித்து வச்சு வச்சு எனக்கு ஒரு இதாகிடுச்சிங்க. அதனால் ஜாதி மல்லி இப்போ கொஞ்ச நாளைக்கு வைக்க இடம் இல்லாததுனால இப்போ வாங்கலைங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கலக்காக்கனாங்க. கலக்காக்கனா நம்மக்கிட்ட எவ்வளோ பெரிய செடி இருக்குதுன்னு சொல்லிட்டு கலக்காக்கனா இல்லைங்க, இது முல்லைப்பூ, முல்லைப்பூ செடிங்க இது. முல்லைப்பூ நம்மக்கிட்ட 4 வெரைட்டி இருக்குதுங்க. அதனால் அதுவும் நான் வாங்கலை. இது வந்து இது என்னவோ செடி பேர் சொன்னாங்க, நான் மறந்துட்டேங்க இப்போ. என்னவோ சொன்னாங்க. இது யாருக்காவது பேர் தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஆனால் அழகாக சாப்பிட்டா வாசனையாக இருந்ததுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து வாசனை வர என்னடா இது என்ன சொல்கிறதுன்னு தெரில, அது மறந்துட்டுங்க இப்போ நான் பேரை.
அப்புறம் அப்படியே வெத்தலை கொடி இருக்குதுங்க. வெத்தலை கொடி நம்மக்கிட்டே இருக்கிறதுனால அதையும் நான் வந்து தவிர்த்துட்டேங்க. இது வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. வெத்தலை கொடி வந்து வெத்தலை கொடியும் விற்கிறாங்க அப்படின்றது காட்டுறேங்க. நிறைய நர்சரியில் பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி கிடைக்கிறது இல்லைங்க. இது வந்து குரோட்டன் அழகு செடிங்க. இது நான் வாங்கி வச்சு 2 செடி வாங்கி வச்சேங்க. 2 செடியுமே செத்து போச்சுங்க. இது வந்து ஒவ்வொரு சீசனிலைக்கு தான் வருமோ என்னவோ தெரியலிங்க. இந்த வீட்டில் நல்லா இருந்ததுங்க, ஹெல்த்தாக இருந்தது. இப்போ பார்த்தா திடீர்னு தானாகவே இறந்துருச்சுங்க. அதனால் இந்த அழகு செடியை நான் வாங்குறதே இல்லைங்க. அதை வந்து ஏன்னா வாங்கினோம்னா நம்ம வீட்டினுடைய இதுக்கும் என்னவோ இந்த அழகு செடி என்னால் வந்து வளர்த்த முடியறதில்லைங்க. காய்கறி செடியோ இல்லை பழச்செடியோ இல்லை பூச்செடியோ எல்லாத்தையுமே வளர்த்துறேங்க. ஆனால் இந்த அழகு செடி மட்டும் எனக்கு வந்து கை கொடுக்கறது இல்லைங்க. இது வளர்த்துனாவே இது இறந்துடுதுங்க. அது இதுவும் வாங்கி வச்சுருக்குறேங்க. இந்த ரகமும் வாங்கி வச்சேன், இதுவும் இறந்துருச்சு. சரி போடா, இந்த அழகு செடியை நம்ம வந்து வைக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேங்க நான். ஏன்னா அது வச்சாவே எனக்கு வரமாட்டேன்துங்க, அது வந்து இறந்துருது. அதனால் சரி போ அப்படின்னு சொல்லி விட்டுடுறதுங்க. நித்தியமல்லிலாம் கூட இருந்ததுங்க அங்கே. அப்புறம் இது ஒரு ரகங்க அழகு செடி. அப்புறம் வல்லாரையும் இருந்ததுங்க. வல்லாரையும் பெரிய தலை வல்லாரை, திருநீர் பத்திரி, அப்புறம் திருநீர் பத்திரி இருந்ததுங்க. அப்புறம் குரோட்டன்ஸுங்க, அப்புறம் தூதுவளை எல்லாமே இருந்ததுங்க அங்கே. தூதுவளைலாம் கிடைக்கிறது இல்லைங்க நர்சரி கார்டனில். ஆனால் அதெல்லாம் கூட அங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் இது ஒரு நிழல் கொடுக்குற மரம்னாங்க. இது ஒரு ரகங்க பச்சை முள்ளிலே பெரிய ரகம் இது, பெரிய இலந்த. அப்புறம் கலர் கலர் குரோட்டன்ஸுங்க, இட்லி பூவு, இது ஒரு ரகம் குரோட்டன் செடிங்க. அதுலேயே அழகான வெள்ளை கலரில் பூ இருந்தது. இது பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க. சரி, அதனால தான் நான் அதை ஒரு வீடியோவை எடுத்தேங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் காட்டலாம். அவங்களுக்கு வந்து எந்த சின்ன நர்சரியாக இருந்தாலும் எல்லா இதுவும் ரகமும் இருக்குது. மருத்துவ குணம் சார்ந்த செடிங்களும் இருக்குது. அதனால் எந்த நர்சரியாக இருந்தாலும் நம்ம ஒரு விசிட் பண்ணலாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அது அங்கே என்னென்ன வச்சுருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லைங்க. சின்ன நர்சரியாக இருக்குது போக வேண்டாம் அப்படிலாம் நினைக்க வேண்டாங்க. எந்த நர்சரியாக இருந்தாலுமே போய் பாருங்கள். பார்த்தா உங்களுக்கு அதில் எப்பயாவது எங்கேயாவது தேடின செடி கிடைக்குங்க. அதனால் வந்து நம்ம எதையுமே வந்து பெருசாக இருந்தால் தான் எல்லாமே கிடைக்குன்றது இல்லைங்க. சின்னதுலேயும் எல்லாம் கிடைக்குங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து நர்சரி போனீங்கன்னா உங்களுக்கு தேவை இருக்கிற செடிங்களை வாங்கிக்கோங்க.
இதெல்லாம் வந்து அழகுக்கு வைக்கிற மரங்க. நிறைய அழகுக்கு வைக்கிறது, நிழல் கொடுக்கறது, வீட்டு முன்னாடி வைக்கிறது, அந்த மரங்க தாங்க அதிகமாகவே இருக்குதுங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்சதுங்க அந்த கலரு. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு இட வசதி கொஞ்சம் முன்னாடி வைக்கலாம், கொஞ்சம் பூச்செடி இந்த மரத்தை எல்லாம் இடம் ஆக்கிரமிப்பு பண்ணிடுச்சுங்க. இல்லைன்னா வாங்கி ரெண்டு செடி வச்சு விட்ருவோங்க முன்னாடி. பூச்செடி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அழகு செடி வைக்கிறதுக்கு இடம் இல்லாத போச்சு. 9வது அறுவடைக்குங்க நல்ல கமெண்ட்டுங்க, நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்டு கொடுத்தீங்க. அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து வேறு ஒரு பேர் உங்களுக்கு வைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே எனக்கு என் சேனலுக்கு கமெண்ட் கொடுக்குற அத்தனை பேரும் AR kitchen family எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு தாங்க சொல்ல போகிறேன். காகித பூ செடியும் வச்சுருந்தாங்க. எல்லோ கலரு நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு அந்த காகித பூவில். ஏன்னா அதிகமாக இது வாடாமல்லி கலரில் தாங்க நான் பார்த்துருக்கேன். வாடாமல்லி கலரில் பார்த்துருக்கேன். ஆனால் இது எல்லோ கலரில் பார்க்கவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே எல்லோ கலர் கூட இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. ஒவ்வொரு செடி பேர் பாவம் அந்த அம்மாக்கிட்ட என்னால் கேட்க முடியலைங்க. ஏன்னா அந்த அம்மா பாவம் எல்லாம் சாப்பாடு டைமுக்கே போயிடுறதுனால அவங்களுக்கு பேர் சொல்லி சொல்லி டயர்டாகிட்டாங்க. அதனால் விட்டுட்டேன். பாவம் நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம், செடி மட்டும் காட்டினா போதும், நம்மளுக்கு தெரிஞ்சால் பேர் சொல்லலாம், இல்லைன்னா விட்டுடலான்னு சொல்லி விட்டுட்டேங்க. இதெல்லாம் மாங்கன்றுங்க. அப்புறம் அத்திப்பழ செடிலேயும் ஒன்று எடுத்துருக்குங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட ஒரு செடி இருக்குதுங்க, மரமாட்டம் வளர்ந்துருக்குது. ஆனால் இப்போ இன்னொரு செடி எடுத்துருக்குங்க. இப்போ பாருங்க, இது பிரியாணிக்கு போடுற இலைங்க. பிரிஞ்சி இலை செடி ஒன்று வாங்கினேன். நல்லா ஹெல்த்தாக இருக்குது பாருங்கள் செடி. எலுமிச்சை செடி ஒன்று வாங்கியிருக்கேன். பிரிஞ்சி இலை ஒன்று வாங்கியிருக்கேன். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் லெமன் செடி. நல்லா இருக்குது செடிங்க. அதனால தான் சரி ஒன்று வாங்கினேங்க. எவ்வளோ பிஞ்சு வச்சுருக்குது பாருங்கள். பெரிய ரகமாகவே கிடச்சிதுங்க. 150 ரூபா தாங்க ப்ரைஸு. இது பாருங்கள், இதுதான் பேஷன் ஃப்ரூட்டுங்க. பேஷன் ஃப்ரூட்டு ஒன்று வாங்கினேன். அப்புறம் அகத்திக்கீரை ஒன்று வாங்கியிருக்கேன். அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, அப்புறம் பிரிஞ்சி இலை, லெமனு, அப்புறம் பேஷன் ஃப்ரூட்டு, ஒரு 5 வகை செடி வாங்கிட்டு வந்தேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.